நேற்று உத்தரப்பிரதேச காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி தொடர்ச்சியாக 16 மணி நேரம் உத்தரப்பிரதேசத்தில் ஆலோசனை நடத்தினார். இன்று அதிகாலை 5:30 மணி வரை இந்த ஆலோசனை நடந்திருக்கிறது. உத்தரப்பிரதேச கிழக்கு பகுதியின் காங்கிரஸ் பொதுச் செயலாளராக பிரியங்கா காந்தி நியமிக்கப்பட்டுள்ளார். நேற்று முதல் நாள் மிகப்பெரிய பேரணியுடன் உத்தரப்பிரதேசத்தில் பிரியங்கா காந்தி தனது தேர்தல் பணிகளை தொடங்கினார். தேர்தலை முன்னிட்டு பிரியங்கா காந்தி பல முக்கிய காங்கிரஸ் நிர்வாகிகளை உத்தரப்பிரதேசத்தில் சந்தித்து ஆலோசித்து வருகிறார். நாளை வரை இந்த ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட இருக்கிறது. மொத்தம் 16 மணி நேரம் இந்த ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கிறது. நேற்று மதியம் 1:30 மணிக்கு பிரியங்கா காந்தி மதிய உணவை அருந்திய பின் இந்த கூட்டம் தொடங்கியது. அதன் பின் இன்று காலை 5:30 மணி வரை இந்த கூட்டம் நடந்திருக்கிறது. இரவு முழுக்க தூங்காமல் நிர்வாகிகளை சந்தித்து பிரியங்கா காந்தி ஆலோசனை நடத்தினார். மொத்தமாக 10 தொகுதிகளில் இருந்து நிர்வாகிகளை சந்தித்து பிரியங்கா காந்தி பேசினார். எல்லோரிடமும் சுமார் 1 மணி நேரம் பேசினார். லக்னோ, உன்னாவ், மோகன்லால்கஞ்ச், ரேபரெலி, பிரதாப்கர்க், பிரயாக்ராஜ், அம்பேத்கர் நகர், சிதாபூர், கவ்சாம்பி, அயோத்தியா உள்ளிட்ட முக்கிய தொகுதிகளை சேர்ந்த நிர்வாகிகளை சந்தித்து அவர் பேசினார். ஒவ்வொரு தொகுதியிலிருந்தும் 10 நிர்வாகிகளை சந்தித்து இவர் பேசினார். லக்னோவிலிருந்து மட்டும் 70 நிர்வாகிகளை சந்தித்து பேசினார். அதேபோல் அயோத்தியாவிலிருந்து 45 நிர்வாகிகளை சந்தித்து பேசினார். காங்கிரஸ் கட்சியில் உத்தரப்பிரதேசத்தில் மனக்கசப்புடன் இருக்கும் தலைவர்களையும் தனியாக சந்தித்தார். இவர் தொண்டர்களிடம் பேசிய முக்கிய விஷயங்கள் என்னவென்றால், இந்த தேர்தல் ராகுல் காந்திக்கும் மோடிக்கும் இடையிலான தேர்தல்தான். கட்சிக்குள் எந்த கோஷ்டி பிரச்சனையும் இருக்கக்கூடாது. யாரும் குழு குழுவாக சேரக்கூடாது. எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். காங்கிரஸ் யாரை வேட்பாளராக நிறுத்துகிறதோ அவர் யாராக இருந்தாலும் அவருக்காக தீவிரமாக உழைக்க வேண்டும். இது குறித்து செய்தியாளர்களுக்கு சிறிய பேட்டி அளித்த பிரியங்கா காந்தி, காங்கிரஸ் கட்சியின் உட்கட்டமைப்பு குறித்து இந்த சந்திப்பு மூலம் அதிகம் தெரிந்து கொள்ள முடிந்தது. லோக்சபா தேர்தலுக்கு முன் எப்படி தடைகளை கடப்பது என்பது குறித்து இவர்களுடன் விவாதித்து பேசி வருகிறோம் என்று பிரியங்கா காந்தி கூறியுள்ளார்.